நண்பா, இந்த பார்சல் வந்து யாருக்கு போக போகுதுன்னா, ஜானகிராமன் ரெண்டு செட்டு உளி வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு தான் அனுப்ப போகிறேன். என்னென்ன உளின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு செட்டு இப்போ இப்போ ஃபஸ்ட்டு தகடுலேருந்து பார்க்கலாம். இது வந்து ரெண்டு இன்ச்சு தகடு, ஒன்றரை இன்ச்சு மட்டை தகடு. இது வந்து தகடு பூராமே பல்லு உள்ளதாக வரும், நம்ம கிரைண்டிங் பிடிக்கணும். இது வந்து ஒன்றரை இன்ச்சு வலுத்தகடு, ஒரு இன்ச்சு வலுத்தகடு, ஒரு இன்ச்சு மட்டை தகடு, அரை இன்ச்சு உளி. இந்த பாருங்க, இதான் நம்ம வந்து இந்த கம்பி உளி பூரா டெம்பர் போட்டிருக்கோம், தெரியுதா உங்களுக்கு? இது வந்து நான் பண்ணுறது ரெடி பண்ணுறது. இது சைக்கிள் போஸ்ட் கம்பி, இது வந்து இது சைக்கிள் போஸ்ட் கம்பி, இது பைக்குக்குள்ள போஸ்ட் கம்பி. நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து கால் இன்ச்சு உளி, முக்கால் இன்ச். கீத்துளியில் வந்து இது பெருசு, இது அதுக்கடுத்து சின்னம், இது அதுக்கடுத்து சின்ன சைஸு. இதுவும் ரெண்டும் ஒரே சைஸு தான், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது வந்து சாமி கண் அந்த மாதிரி நைஸ் வரும், ரொம்ப நைஸாக கீத்துளி போடுறதுக்காண்டி. இது கம்பி உளி. இது பூரா டேப்பல் குழவு ஒன்று, இது ரெண்டாவது சைஸு, இது மூணாவது, இது நாலு, இது அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இதில் எட்டு உளி. இதில் சுள்ளு குழவு எல்லாமே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு உளி. இது எட்டு உளி. இந்த கம்பியில் ஒன்றும் இதில் ஒன்றும் இதோட சேர்த்து முப்பத்தி ரெண்டு வந்துடும் ஒரு செட்டு இது. இப்போ இன்னொரு செட்டு கேட்டிருக்காங்க. இது ரெண்டாவது செட்டு. இது ரெண்டு இன்ச்சு தகடு, ஒன்றரை இன்ச்சு மட்டை தகடு, ஒரு இன்ச்சு மட்டை தகடு, ஒன்றரை இன்ச்சு வலுத்தகடு, ஒரு இன்ச்சு வலுத்தகடு, ஒரு கம்பி உளி, ஒரு முக்கால் இன்ச், ஒரு கால் இன்ச், இது அரை இன்ச்சு உளி. இப்போ கீத்துளி வந்து அதே மாதிரி பெருசு, இது அதுக்கு அடுத்த சைஸு, இது ரொம்ப கொஞ்சம் சின்னது, அதுக்கடுத்து கொஞ்சம் சின்னது. டிஃப்ரெண்ட்டு கொஞ்சம் இருக்கும், ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து நைஸு கண்ணு திறக்கிறது.
இது வந்து சுள்ளு உளி, இதில் ஒரு எட்டு உளி. இது வந்து டேப்பர் குழவு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு உளி. இது சுள்ளு குழவு. இது யாருக்கு போகுதுன்னா ஜானகிராமன் என்ற நண்பருக்கு போகுது. குணான்னு ஒரு பையன்தான் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறாங்க, அவங்களுக்கு தான் போகுது. இது வந்து சுள்ளு குழவுல வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இதில் எட்டு உளி. இது ஒரு செட்டு, ஒரு செட்டு, இது ரெண்டு செட்டு. இதில் வந்து ஒரு கம்பி ஒன்று, இந்த மட்டை கம்பியில் ஒன்று, முப்பத்தி ரெண்டு உளி. இந்த பார்சல் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ நான் சேர்த்து போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதோட இந்த ரெண்டு கம்பி நான் ரெடி பண்ணது. இது வந்து நம்ம சைக்கிள் போஸ்ட்டு கம்பி ஒன்று, பைக்கு போஸ்ட் கம்பி ஒன்று. இது கொஞ்சம் டெம்பர் நல்லா நீவி நிற்கும், ஆனால் ரொம்ப இழுத்து ஒன்றா வளைஞ்சிரும். இது வந்து ஒன்லி பிசு எடுக்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இது வந்து நம்ம ஊனெல்லாம் ஓரளவு தாங்கும். இது வந்து நம்ம கடையில் கிடைக்காது, நான் ரெடி பண்ணி கொடுக்குறது. இந்த மாதிரி மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்குவேன் நான். பாருங்கள், இது வந்து பைக்கில் வந்து இப்போதைக்கு மூணு இருக்குது. இது பாக்ஸில், சைக்கிள் பாக்ஸில் வந்து ஒரு பத்து இருக்குது. இந்த மாதிரி இப்போ இதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, ரெடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம நெருப்பில் வந்து புகை போட்டு டெம்பர் ஏற்றி மரத்தூளை வச்சு பற்ற வச்சு அந்த மாதிரி நம்ம டெம்பர் போடணும். இதுக்காண்டி நம்ம கொள்ளு பட்டறைக்கெல்லாம் கொண்டு போக முடியாது.